السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال، அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிகுத்தஸல யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளன்று குளித்து, வலபிஸ அஹ்சன சியாபிஹி, அவருடைய ஆடைகளில் அழகான ஆடையை அணிந்து கொண்டு, வமஸ்ஸ மின் தீபின் இன்கான ஐந்தஹு, அவரிடத்தில் இருந்தால் நறுமணத்தை பூசிக்கொண்டு, சும்மா அத்தல் ஜும்அத ஃபலம் யதஹத்தா அய்னாகன் நாஸ், மக்களுடைய பிடரிகளை தாண்டாமல் ஜும்மாவிற்கு ஒருவர் வந்து, சும்மா சல்லா மா கதபல்லாஹு லஹு, அவருக்கு அல்லாஹ் எழுதிய தொழ வேண்டும் என்று நாடிய அந்த தொழுகையை ஒருவர் தொழுது, சும்மா அன்சத்த இதா ஹரஜ இமாமுஹு, ஹுத்துபாவிற்காக இமாம் வந்துவிட்டால் அந்த ஹுத்துபாவை ஹத்தா யஃப்ருக மின் ஸலாத்திஹி, அவருடைய அந்த தொழுகை முடிகின்ற வரை அந்த ஹுத்துபாவை காது தாழ்த்தி கேட்டால், கானத்து கஃபாரத்தல் லிமா பைனஹா வ பைன ஜும்அத்தி இல்லத்தி கபலஹா, அந்த ஜும்மாவிற்கும் அதற்கு முன்னால் சென்ற ஜும்மாவிற்கு மத்தியில் ஏற்பட்ட சிறிய குற்றங்களுக்கு பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜும்மாவுடைய நாளில் செய்ய வேண்டிய சுன்னத்துக்கள் ஆதாபுகளை இந்த ஹதீஸ் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அத்தோடு இந்த ஹதீஸில் ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் எப்படி வரணும், பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடியவர்கள் எப்படி நுழையணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் தரப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சொன்னாங்க, ஜும்மாவுக்கு ஒருத்தர் வரும்பொழுது ஃபலம் யதஹத்தா அய்னா கன்னாஸ், மக்களுடைய பிடரிகளை தாண்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவனுடைய பிடரியை தாண்டி தாண்டி வரக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. ஒரு ஹதீஸில் இப்படி வருது, மன் தஹத்தன் நாச யௌமல் ஜும்அத்தி இத்தஹத ஜஸ்ரன் இலா ஜஹன்னம், ஜும்மாவுடைய நாளில் மக்களை யார் தாண்டி வருகிறாரோ அவர் நரகத்தின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு பாலத்தை தனக்காக அமைத்து கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாலத்தை அவருக்கு அவரே கட்டி கொண்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஒரு மோசமான ஒரு செயல், மக்களை தாண்டி தாண்டி பிடரியை தாண்டி வர்றது. சரி, இப்போ எல்லா நேரத்திலையும் இது தடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் சில நேரங்களில் இது கூடும் என்று சொல்கிறார்கள். யாருக்கு கூடும் என்றால், முதல்ல ஜும்மா ஹுத்துபா செய்யக்கூடிய இமாமுக்கு இது ஜாயிஸ், அதாவது கூடும். அவர் வந்து வர்றாரு, இமாம் வரும் பொழுது முன்னாடி எல்லாருமே வந்து சஃபில் அணிவகுத்து உட்காந்துட்டாங்க. இப்போ இவர் அந்த இடத்துக்கு முன்னாடி போய் தான் ஆகணும், அவர் கிடைச்ச இடத்துல உட்கார முடியாது. ஏன்னா இவர் தான் ஹுத்துபா செய்ய வேண்டியது இருக்குது, இவர் தான் பயான் செய்ய வேண்டியது இருக்குது, இவர் போய் தான் ஆகணும். அப்படிங்கிறதுனால இமாமை பொறுத்தவரை தாண்டி செல்வது அது குற்றமல்ல. ஆனாலும் யாருக்கும் இடையூறு ஏற்படுத்தாத வகையில், யாருக்கும் தொந்தரவு தராத வகையில் என்ன செய்யணும், அவர் அதை கடந்து போக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இமாம் அல்லாத மாமூமீன்களாக இருந்தால் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, ஹுத்துபா ஓதி கொண்டிருக்கிற பொழுது போகிறது, அல்லது ஹுத்துபா ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் போகிறது. ஹுத்துபா ஓதுற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒருத்தர் வந்து வர்றாரு, முன்னாடி சஃபில் எல்லாருமே உட்கார்ந்துருக்கிறாங்க, இப்போ தாண்டி போகலாமா அப்படின்னா அங்கே இடம் இருக்கிறது, அவர் அங்கே நிற்கிறாரு, முன்னால் வந்து நிறைய இடம் காலியாக இருக்குது அப்படின்னா அவர் அந்த நேரத்தில் தாண்டி வர்றது பிரச்சனை இல்லை. அப்பவும் கூட யாருக்கும் இடையூறு ஏற்படுத்தாமல் வரணும். ஏன் முன்னாடி வரணும் அப்படின்னு சொன்னால், இடைவெளி இல்லாமல் உட்கார்றது ஒரு சுன்னத். அது சஃப்புல வந்து கண்டிப்பாக இடைவெளி இருக்கக்கூடாது. உட்காரக்கூடிய ஒரு மஜ்லிஸில் அல்லது ஜும்மாவினுடைய அந்த நாளில் ஹுத்பாவிற்காக உட்காரும் பொழுது இடைவெளி இல்லாமல், கேப் இல்லாமல் உட்கார்றது அது ரொம்ப பெரிய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அப்போ பின்னால் நிற்கிறவங்க பார்க்குறாங்க, முன்னால் கேப் இருக்குது அப்படின்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக அவர் உள்ளே வர்றது தப்பில்லை. ரெண்டாவது, எல்லாருமே வந்து முன்னால் கேப் இருக்க அவங்கவுங்க பின்னால் உட்காந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடியவங்களுக்கு இடம் இல்லாமல் போயிடும், சிரமமாக போயிடும். அதுக்காகவாவது முன்னாடி இடத்த ஃபில் பண்ணி தான் ஆகணும். அதை விட மிக முக்கியமான விஷயம், இமாமுக்கு எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு நன்மைகள் ஜாஸ்தி. தனியாக கடைசி சஃப்பில் நிற்கக்கூடியவரை விட முதல் சஃப்பில் நிற்கக்கூடியவருக்கு நன்மைகள் அதிகம். முன்னால் நின்று இமாமனுடைய குத்துபாவை பிரசங்கத்தை கேட்கக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகம் என்று ஹதீஸ் ஷரீஃப் நம்ம சொல்கிறது. அந்த அடிப்படையில் அவர் முன்னால் இடம் இருக்கும் பொழுது தாண்டி வர்றது தப்பில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இமாம் குத்துபா செய்து கொண்டு இருக்கிற பொழுது ஒருவர் வர்றாரு, குத்துபா நடந்துட்டு இருக்குது, அப்போ ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் கண்டிப்பாக தாண்டி வரக்கூடாது. அவர் எங்கே இடம் இருக்குதோ அங்கே தான் உட்கார்ந்தாகணும். முன்னாடி இடம் இருந்தாலும் அவர் ஃபில் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா குத்துபா நடந்து கொண்டு இருக்கிற பொழுது தாண்டி வர்றதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக சாடினார்கள். ஒரு நாள் குத்துபா செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதர் இப்படி மக்களை தாண்டி தாண்டி வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கூப்பிட்டு சொன்னாங்க, இஜ்லிஸ் ஃபக்கத் ஆதைத், மக்களுக்கு தொந்தரவு தராத, எங்கே இடம் இருக்குதோ அங்கேயே உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ குத்துபா செய்து கொண்டிருக்கிற பொழுது மக்களுடைய பிடரையை தாண்டி வர்றது அது ஹராம், தடுக்கப்பட்டது என்று நமக்கு இமாம்கள் நமக்கு சட்டம் சொல்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நம்ம கவனத்தில் வைக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜும்மாவினுடைய கண்ணியத்தை, குத்துபாவினுடைய அந்த கண்ணியத்தை, அதவை பேணி நடக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.